எனக்கு மனதிற்கு மிகவும் பிடித்தமான இடமான, நான் கோயிலாக மதிக்கின்ற இந்த கமலாலயத்திற்கு வந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எத்தனை ராஜ்பவன்களுக்கு சென்றாலும் கமலாலயத்திற்கு வருகின்ற அன்பு எனக்கு சற்று வேறுபானதுதான். அதனால் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் அன்பு தம்பி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய ரவி பச்சமுத்து அவர்கள் ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்தை தாண்டி பல கல்வி நிறுவனங்களை நடத்தி வருகிறார்கள், கல்வி சேவை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாலம் கல்யாண சுந்தரம் அவர்கள், அவர்களை பற்றி நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமில்லை. இன்றெல்லாம் நாம் அரிய பெரியவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதில் அவரோடு நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பதே பெருமைக்குரிய விஷயம். அதனால் அவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும், ஏனென்றால் ஒவ்வொருவர் பெயரையும் சொல்ல ஆரம்பித்தால் புத்தகத்தை பற்றி பேச முடியாது என்பதற்காக மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள், எதிரிலே அமர்ந்திருக்கும் தலைவர்கள், எனது அருமை பத்திரிகை சகோதரர்கள், காவல்துறை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் எனது வணக்கம். amar prasad reddy அவரின் கனெக்டிங் நூற்றி நாற்பது கோடி மக்களின் இணைப்பு, அதான் புத்தகம். amar prasad reddy ஒன்று சொன்னார், நான் தான் அவரை கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு. நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில அவரை மாட்டி விட்டேன். மிகப்பெரிய பிரச்சனை, வெளியே வரவே முடியாத பிரச்சனை. அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன். ஆந்திரால சூலூர் என்ற இடத்திற்கு, சூலூர்பேட்டையில சென்று அவர் செங்காலம்மன் கோயிலுக்கு போய், அது திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஸ்கர், லோகநாதன் போன்றவர்கள்லாம் என் கூட வந்திருந்தாங்க. ஆக அதனாலதான் சொல்றேன், ஒரு பெரிய பிரச்சனை இல்ல, வெளியே வர முடியாத பிரச்சனையில் மாட்டி விட்டதும் நான் தான். ஏன்னா நீங்க எவ்வளவோ பிரச்சனையில மாட்டிருக்கீங்கன்னு பல பேர் சொல்றாங்க. எழுபத்தி மூணு சதவீதத்திற்கு மேல இருக்கிறாங்க, அதனால அவர்களை வச்சு ஏன் கிண்டல அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஒரு சின்ன ஆலோசனை சொல்றேன். சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு, நீங்க துணை முதலமைச்சர் போடுறதா இருக்கீங்க போல இருக்கு, அதனால இந்த பிரிவில யாரையாவது போடுங்க அப்படின்னு நீங்க ஆலோசனை சொன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஆக நீங்க செய்யறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னைக்கு அவங்க ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க, அதுல எவ்வளவு பட்டியலின மக்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் இருக்காங்க எல்லாருக்குமே தெரியும். ஆக வேண்டும் என்றே ஒரு அல்வாவை வந்து வேற மாதிரி அரசியல் கிண்ட கிண்டலாக கிண்டி கொண்டிருக்கிறார். இன்னொன்னு சொல்றாரு அதுல, ஏன் amar prasad reddy அப்படி சொன்னேன்னா, இவர் கரோனா காலத்துல மரியாதைக்குரிய modi அவர்கள் எப்படி இந்த சுகாதாரத்தை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நான் அனுபவித்து அனுபவித்து அவரை நன்றியுணர்வோடு பாராட்டுவது உண்டு. நான் துணைநிலை ஆளுநரா இருக்கேன். இரவு பதினோரு மணிக்கு பிஎம்ஓ ஆபீஸ்ல இருந்து போன் வரும். போன் வந்து என்ன கேட்பாங்கன்னா, டெத் ரேட் எவ்வளவு, வேக்சின் எவ்வளவு போட்டிருக்கீங்க. நாம ஒண்ணு சொன்னா அவர் கையில ரிப்போர்ட் வச்சிருப்பாரு, பாண்டிச்சேரியில இப்படி இருக்கனால நான் கடகடன்னு சொல்லிடுவேன், நம்ம மாத்தி சொல்லவே முடியாது, அந்த அளவிற்கு அதை அவர் சொல்வார். உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், நம்ம இன்னைக்கு பாரத பிரதமர் ராகுல் காந்தி சொல்றார், நீங்க எல்லாம் இது லைட்டு காமிக்க சொன்னீங்க, காமிச்சோம், பாத்திரத்தை அடிக்க சொன்னீங்க, அடிச்சோம். அது அடிக்க சொன்னது பிரதமருக்காக அல்ல, கரோனாவை அடிப்பதற்காக, மக்களை பாதுகாப்பதற்காக அடிக்க சொன்னது. உங்களுக்கு அது கிண்டலா இருக்கு. ஆனா உலக சுகாதார மையம் என்ன சொல்கிறது என்றால், இத மாதிரி மணி அடிச்சு மக்களை வீட்டிற்குள் அமர வைத்ததனால் பாரத தேசத்தில் நாற்பத்தி ஐந்து லட்சம் இறப்புகள் தடுக்கப்பட்டது என்று உலக சுகாதார மையம் சொல்கிறது. உங்களுக்கான அந்த மணி அடிச்சது அவ்வளவு கேவலமா கிண்டலா இருக்கு. ஆனா நீங்க இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? நீங்க மக்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீங்க, உங்களையும் பாதுகாத்திருக்க மாட்டீர்கள். இன்று இந்த பாரத தேசத்தில் அனைவரும் ஆரோக்கியமாக உலா வருகிறோம் என்றால் அதற்கு பாரத பிரதமர் கொடுத்த தடுப்பூசி தான் காரணம் என்பதை தெளிவாக எல்லாரும் தான். அன்னைக்கு வேற ராகுல் காந்தி கூட ஆரோக்கியமா இருக்காருன்னா அதுக்கு நாம கொடுத்த தடுப்பூசி தான். ஒரு பேண்டமிக் ஆரம்பிச்சு பதினோரே மாசத்துக்குள்ள ஒரு தடுப்பூசி உலகத்திலேயே எந்த நாட்டிலும் தயாரிக்கப்படவில்லை, பாரத தேசத்தில் தயாரிக்கப்பட்டது என்பதை நாம் பாரத பிரதமருக்கு நன்றி உணர்ச்சியோடு சொல்றோம். அவர் சொல்றாரு, amar prasad reddy சொல்றாரு, அந்த தம்பியை சொல்றாரு. என்ன சொல்றாங்கன்னா, இருநூற்றி இருபது கோடி டோசஸ் கொடுக்கப்பட்டது. அதுல ஃபர்ஸ்ட் டோஸ் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம், இரண்டாவது டோஸ் தொண்ணூத்தி ஏழு சதவீதம். அந்த இம்யூனிட்டி தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் மறுபடியும் கொரோனா வந்தா கூட பாரத தேசத்தின் பக்கத்தில் கூட கொரோனா வராததற்கு காரணம் நாம் எடுத்துக்கொண்ட அந்த தடுப்பூசி. ருபல்லா தடுப்பூசி இந்த இந்திய பாரத தேசத்துக்கு வருவதற்கு முப்பது ஆண்டுகள் ஆனது. சின்னம்மையின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வருவதற்கு நாற்பது ஆண்டுகள் ஆனது. டிபியின் தடுப்பூசி இந்த பாரத தேசத்திற்கு வந்ததற்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆனது. உலகம் முழுதான் தனக்கு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளுக்கு கொடுப்பார்கள். அதாவது ஹோப் இன் சிரிஞ்சுன்னு மிக அழகாக சொல்லி இருக்கிறார். ஒரு ஊசியில் எனது நம்பிக்கை இருக்கிறது. ஆக அந்த வார்த்தை உண்மையிலேயே மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை முழுவதுமாக முன்னிறுத்துகிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கனெக்ட் என்பது ரொம்ப முக்கியம். அந்த கனெக்ட் தொப்புள் கொடி உறவு என்று தான் நம்ம சொல்லுவோம். இங்க நான் ஒண்ணு நினைச்சு அதையே மாநில தலைவரும் சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து அவர் சொன்னார், புத்தகம் எழுதி இது கஷ்டத்தை விட இது வெளியிடுறதுதான் கஷ்டம் அப்படின்னார். நான் கைனகாலஜிஸ்ட் என்ற முறையில நான் ஒண்ணு நினைச்சேன், என் காதுல தம்பி சொன்னதும் கை காதுல விழுந்தது, டெலிவரி தாங்க கஷ்டம், குழந்தை வயிற்றுல இருக்கிறத விட பிரசவம் சிசேரியன் இல்லாம நார்மல் டெலிவரியில வெளியே வர்றதுதான் கஷ்டம். ஆக இன்னைக்கு ஒரு நல்ல குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்ற வகையில அது எனக்கு மகிழ்ச்சி. ஏன்னா புத்தகம் நிறைய எழுதணும். அமர் பிரசாத் போன்ற இளைஞர்கள் எல்லாம் இன்னும் நிறைய புத்தகங்கள் எழுதணும். ஏன்னா நமக்கு திராவிட இயக்கங்களை பார்த்தீர்கள் அவங்க கூட்டத்துக்கு போறதுக்கு முன்னாலே அவங்க புத்தகத்தை எல்லாம் பரப்பி வச்சிருப்பாங்க.
பாதி பேசி மக்களை ஏமாத்தினாங்க, அப்புறம் எழுதி ஏமாத்தினாங்க, ஒட்டு மொத்தமா பேசியும் எழுதியும் தமிழக மக்களை ஏமாற்றிக் கொண்டே இருந்தார்கள். ஆக அந்த ஏமாற்றத்தை மாற்றமாக நாம் கொண்டு வர வேண்டும் என்றால் நாமும் நிறைய எழுத வேண்டும். அவங்கள மாதிரி பொய் எழுத வேண்டாம். உண்மையில் நாம் சொல்வதை செய்வதை எழுதினாலே நமக்கு மக்கள் வாக்களிப்பார்கள். ஏமாற்றம் தெரியும், ஏமாற்றம் தெரியும்னு சொல்ற, நான் மாற்றம் தெரிந்தால் போதும் நான் சொல்றேன். அது அண்ணனோட கொள்கையா இருக்கலாம். அதனால நாங்க கொஞ்சம் மெதுவாவே தான் பண்ணுவோம். ஆனா கூட மாற்றத்தை ஒரு ஆரோக்கியமாக கொண்டு வருவோம் என்று சொல்லி நல்ல நல்ல அதாவது எனக்கு நான் மருத்துவ திட்டம் என்று சொல்லும் பொழுது இந்த ஜன் ஔஷத் என்ற மக்கள் மருந்தகத்தை நான் வணங்குகிறேன். ஏன்னா நான் ஒரு முறை நோயாளிகளை பார்க்க போய்கிட்டு, இப்ப பிராக்டிஸ் பண்றதில்ல, பிராக்டிஸ் பண்ணும்போது நோயாளிகளை பார்க்க போகும்போது ஒரு நோயாளி ரொம்ப கவலையா இருந்தார். ஏங்க இவ்வளவு கவலையா இருக்கீங்க, என்ன ஆகுமோன்னு கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அந்த நோயாளி சொன்னாரு, என்ன ஆகுமோன்னு கவலைப்படல டாக்டர், எவ்வளவு ஆகுமோன்னு தான் எனக்கு கவலையா இருக்குதுன்னு சொன்னேன். ஆக அப்படி இல்லாம ஐயாயிரம் ரூபாயில வந்து ஷபீர்னு ஒரு சிறுபான்மை சகோதரர் சொன்னதை கோட் பண்ணியிருக்கிறாரு நம்ம அமர். என்னன்னா, அது நானே பாண்டிச்சேரியில அந்த திட்டத்தை மேற்கொண்டு வரும்போது எவ்வளவு பேர் அதுல பலன் அடைந்தார்கள் என்று நான் சொல்லி இருக்கிறேன். ஐயாயிரம் ரூபாய் எனக்கு ஆகிக்கொண்டிருந்தது. ஜன் ஔஷத்ல மருந்து வாங்கினதுக்கு அப்புறம் எனக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் மாதத்திற்கு ஆகுறது. ஆக நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அதுக்கு மேல வந்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபாயை நான் மிச்சப்படுத்தி நான் வந்து என்ன செய்யறேன்னா, அதுல இருந்து நான் வந்து சத்துள்ள பழங்கள் வாங்குகிறேன், நல்லதை வாங்குகிறேன் அப்படின்னு அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, அறுபத்தி ஆறு கோடி மக்கள் இன்சூரன்ஸ், பிரதமரின் உடல்நல காப்பீடு திட்டத்தில், மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பலன் பெற்றிருக்கிறார். நான் மருத்துவரா தஞ்சை மருத்துவக் கல்லூரியில பணியாற்றிக் கொள்வது ஒரு நூறு ரூபாய்க்கு மருந்து வாங்க முடியாம மக்கள் சாவதை நான் பார்த்து இருக்கிறேன். ஆனா அதெல்லாம் இல்லாம இன்னைக்கு மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கும் மருத்துவ திட்டங்களை பற்றி அந்த இ சஞ்சீவினி போர்ட்டல் எல்லாவற்றையும் பற்றி மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள். அதனால் அதையெல்லாம் நீங்க படிக்க வேணும். ஒரே ஒரு வேண்டுகோள், அலையன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிங்க. நம்ம வாங்குற புத்தகத்தோட நம்ம வாங்குற புத்தகத்துக்கு நாம கொடுக்கின்ற விலை, அதுல வந்து நாம வந்து அந்த கவருக்கும் பேப்பருக்கு தான் கொடுக்கிறோம். அதோட கண்டென்ட்டுக்கு நம்ம கொடுக்கல. கண்டென்ட்டுக்கு கொடுக்க ஆரம்பித்தால் விலை மதிப்பற்ற பணத்தை தான் கொடுக்க முடியும். ஆக பதிப்பகத்தாரும் கொஞ்சம் பலனடைய வேண்டும் என்பதற்காக எல்லோரும் தயவு செய்து வாங்கி படியுங்கள். இன்னொன்றே நான் அலையன் ஸ்ரீனிவாசன் கேட்கிறேன், இளைஞர்கள்லாம் இவங்க எழுத ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க புத்தகத்தை எல்லாம் நீங்கள் போட்டு தர வேண்டும். மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களோடு நான் கேட்டுக்கொள்கிறேன், யார் யாரெல்லாம் இளைஞர்கள் புத்தகங்கள் எழுத வேண்டுமோ அதையெல்லாம் எழுதணும். ஏன்னா வந்து நான் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு போயிருந்தேன்.
அப்போ ஒருத்தர் சொன்னாரு, திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்தார், இது அமர் புத்தகம் இல்ல, நான் ஜெனரலா ஒரு லைட்டர் சென்ஸ்ல சொல்றேன், இந்த புத்தகத்தை வெளியே கொண்டு வருவது பிரசவம் மாதிரி இருந்தது, பிரசவம் மாதிரி இருந்தது, பிரசவம் மாதிரி இருந்ததுன்னு சொன்னார். நம்மளாம் சொன்ன மாதிரி ஒருத்தர் எழுந்து சொன்னார், புத்தகத்தை படிச்சவர், போதும், இதுல குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோங்க, இந்த ஒரு புத்தகம் குழந்தை மாத்திரம் பெற்றது போதும் அப்படின்னு. ஏன்னா புத்தகம் அந்த நிலையில இருந்தது. ஆனா amar prasad reddy போன்ற இளைஞர்களுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு கிடையாது, புத்தக கட்டுப்பாடும் கிடையாது. எத்தனை புத்தகங்கள் வேண்டுமானாலும் எழுதுங்கள். ஏனென்றால் அந்த எழுத்து மக்களை மாற்றும். ஏனென்றால் வார்த்தை, பாரதியார் சொன்னதை போல தேவ வார்த்தை. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அங்கே ஆங்கொரு பொந்தில் வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. ஆக ஒரு அக்னி குஞ்சை வந்து ஒரு மரப்பொந்தில் வைத்தால் காட்டையே வெந்து தணிக்கும் அளவிற்கு அந்த வார்த்தைகளில் ஒரு சக்தி இருக்கிறது. உதாரணத்திற்கு கேசிஆர், உங்களுக்கு நல்லா தெரியும், தெலுங்கானால முதல் புரட்சி எங்க வந்ததுன்னா, ஒரு நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான் அவரை அப்படியே புரட்டி போட்டது. குடியரசு தினத்தில் நான் எனக்கு பேசக்கூடாது அப்படின்னு எனக்கு அவர் கண்டென்ட் கொடுக்கல, நான் சொன்னேன், ரெண்டே வார்த்தை தான் சொன்னேன். எல்லோருக்கும் ஃபார்மர்ஸ் எல்லோருக்கும் ஹவுஸ் தேவை, ஆனால் ஒருவருக்கு ஃபார்ம் ஹவுஸ் தேவையில்லை. விவசாயிகள் எல்லோருக்கும் அவர்கள் பண்ணையில் வீடு வேண்டும், ஆனால் ஒருவருக்கு மட்டும் பண்ணை வீடு தேவையில்லை. இதுதான் இந்த கேப்ஷன் தான் வைரல் ஆகி முதல் முதலில் கேசிஆர் பத்தி நெகட்டிவிட்டி கொண்டு வந்தது. ஆக வார்த்தைகளுக்கு மிக அதிக சக்தி இருக்கிறது. அந்த வார்த்தைகளை நீங்கள் கொண்டு இந்த புத்தகத்தை எழுதி இருக்கிறீர்கள். ஆக இந்த புத்தகம் நிச்சயமாக பலன் தரும், நமக்கு நிச்சயமாக தாமரையை மலர வைப்பதற்கு இதற்கு பயன் தரும். அதனால் நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்னும் பல புத்தகங்களை நீங்கள் எழுத வேண்டும் என்று கேட்டு, எதிர்ப்பு அரசியலும் எதிர்மறை அரசியலும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. அது மாநில அரசுல இருந்தாலும் சரி, அகில பாரத. இப்போ அண்ணன் துரைமுருகன் காவிரி நீரை வாங்க போனார், போயிட்டு சொல்றாரு, அவரும் இந்தியில பேசுறாரு, அமைச்சரும் இந்தியில பேசுறாரு, இணையமைச்சரும் இந்தியில பேசுறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா இதுக்காக தான் நாங்க சொன்னோம், என் தாய் தமிழை எதுவும் அழித்து விட முடியாது. அதே நேரத்தில் இன்னொரு மொழியை கற்றுக்கொள்வதில் தாய் தமிழ் பெருமை அடையுமே தவிர சிறுமை அடையாது என்பதைத்தான் நாங்க சொல்லிக்கொண்டே இருந்தோம். கும்மிடி பூண்டியை தாண்டுனா அண்ணன் துரைமுருகனை அடையாளம் தெரியாது, அவர் அமைச்சரையும் அடையாளம் தெரியாது. அதனால்தான் நாம சொல்றோம், பரந்துபட்ட என்இபியா இருந்தா ஒத்துக்கொள்ளுங்க, நீட்டா இருந்தா ஒத்துக்கொள்ளுங்க, நல்லதை இந்த நாட்டிற்கு சொல்லும் பொழுது அதை ஒற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நல்ல புத்தகத்தை வெளியிட்ட தம்பி அமர் பிரசாத் ரெட்டிக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து, சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி. வணக்கம்.